என்னடா இப்படி பண்ணி விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உங்களுக்குமே ஷாக்கிங்கா இருக்குல்ல, எனக்குமே ஷாக்கிங்கா தான் இருக்கு. விக்கல் விக்ரமோட ஃபேன்ஸ் எல்லாம் போட்டு என்னைய கடிக்காதீங்க, என்னைய அடிக்காதீங்க, நான் இதுக்கு காரணம் கிடையாது. வரக்கூடிய தகவல்கள்லாம் அதே மாதிரி தான் இருக்கு. மேபி சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்க மாதிரி தான் நானுமே பாக்குறேன். ஏன் அப்படின்னா வினோத் அவர்கள் டாப் 1ல இருக்கிறது கன்ஃபார்மா இருக்கு, டாப் 2ல அவர் கன்ஃபார்ம் இருப்பாரு, திவ்யாவும் இருப்பாங்க. ஆனா நான் எதிர்பார்க்கவே இல்லை விக்ரம்க்கு இப்படி ஓட்டுக்கள் அடி வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் டாப் 3ல எல்லாம் அவரோட ஓட்டுக்கள் எல்லாம் பார்த்திருக்கேன். இப்ப பார்க்கும்போது ஒன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேங்கிற மாதிரி சுபிக்ஷாவும் இவரும் சேர்ந்து ஒரு பிளே பண்ணாங்க பத்தியா, என்ன கொடுமை சரவணன்ற மாதிரி. அந்த மாதிரி ரெண்டு பேர் வந்து ஒன்னா இருக்காங்க, ரெண்டு பேர்த்துல யார் வேணா வெளியில போவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நீங்க அன்அஃபிஷியல் ஓட்டை வந்து எடுத்து பாருங்க, உங்களுக்கே ஒரு விஷயம் வந்து கிளாரிட்டியாவே புரியும். வினோத் அவர்களுக்கு தாறுமாறா ஓட்டுகள் விழுவுது, அதே மாதிரி திவ்யாவுக்கும் ஒரு நல்ல பொசிஷன்ல ஓட்டுகள் விழுது. அப்புறமேட்டு அரோராக்கு வேற லெவல் ஃபார்ம்ல இருக்காங்க, பார்வதிக்கும் பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா இருக்கு. இவங்க டாப் 4ல வந்து இருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா கனிக்கு இப்போ வந்து ஆதரவுகள் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ சாண்ட்ராக்கு ஓரளவு இருக்கு. அதனால வந்து இவங்க கனி அண்ட் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஈக்குவலா இருக்க மாதிரி தான் தெரியுது. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சபரி அவர்கள் இருக்காரு. இந்த மாதிரி எல்லாமே ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. கடைசி பாட்டம்ல வந்து தொங்கிட்டு இருக்குது யாரு அப்படின்னா சுபிக்ஷா, அமித், விக்ரம். இவங்களோட 3 பேரை ஓட்டுகள்னு பார்க்கும்போது ரொம்பலாம் வித்தியாசம் இல்ல. 3 பேர்த்துல யாரு வேணா வெளியில போலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க. என்னைய பொறுத்தளவு நிறைய வாட்டி வந்து விஜய் சேதுபதியே வந்து விக்ரம்க்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அதனாலதான் வந்து எனக்குமே ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா போன சீசனுமே வந்து தீபக் சார்ன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணிவிட்டு கடைசியில கார்டு எடுத்து காமிச்சு விட்டு போயிட்டாரு. அதனால எப்போதும் ஒரு Unfair Eviction நடக்கும். அது வந்து இவங்க போயிட்டாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய தேவை கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் ஓட்டுக்கள் இல்லை, அதுதான் உண்மை. எனக்கு ஆச்சரியமா இருக்கு விக்ரம்க்கு இப்படி ஒரு சரிவா அப்படின்ற மாதிரி. ஏன்னா சபரி இவருக்கு மேல இருக்காரு. ஏன்னா இப்ப 2-3 நாள் நீங்க பாக்குறீங்க, ஃபேமிலி ரவுண்ட்ல நேத்து கூட பாத்திருப்பீங்க. அதாவது வினோத் வீட்டுல இருந்து வந்தப்போ அந்த குழந்தைங்க கூட விளையாண்டாதா இருக்கட்டும், கனிகு வீட்டுல இருந்து அவங்க குழந்தைங்க வந்தப்போ அவங்க கூட விளையாண்டாதா இருக்கட்டும், பிரஜன் வீட்டுல இருந்து வந்தப்போ அவங்க குழந்தைங்க கூட வந்து சபரி விளையாண்டதா இருக்கட்டும், இவன் உண்மையிலேயே இன்னசென்ட் தான் போல இருக்கு, இவன் கேரக்டரே இப்படிதான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால வந்து சபரி கூட ஓட்டுக்கள் விழுகுது, ஆனா வந்து விக்ரம்க்கு ஓட்டுக்கள் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. முத நாள் பொறுத்த வரைக்கும் ஏதோ மேலையாச்சும் தவிக்கிட்டு இருந்தாப்புல, இப்பெல்லாம் பாட்டம் போயிட்டாரு. இப்ப பார்க்கும்போது அமித் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு இப்ப பார்வதி கூட சேர்ந்து. ஆனா பார்வதி ஃபேன்ஸ் ஏதோ ஓட்டுக்கிட்டு போட்டாங்க அப்படின்னா அமித் வந்து காப்பாத்தப்பட்டுருவாரு.
சுபிக்ஷா அந்த மாதிரி யார் கூடயாச்சும் ஃப்ரெண்ட்ஷிப்போ இப்போ அரோரா கூட சுத்திட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தர் கூட பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எதுவும் ஓட்டு போட்டாங்கன்னா சுபிக்ஷாவும் சேவ் ஆயிடுவாங்க. விக்ரம் எப்படி சேவ் ஆயிடுவாரு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஏன்னா வீட்டுக்குள்ள இப்போதைக்கு 11 பேர் இருக்காங்க. கமருதீன் ஒருத்தர் மட்டும் கேப்டன், மற்ற 10 பேருமே நாமினேட் ஆயிருக்காங்க. இந்த 10 பேர்த்துல வந்து பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா நான் சொன்னது 5 பொசிஷன்ல வந்து சூப்பராகவே இருக்காங்க. அவங்கள வந்து தடுக்கவே முடியாதா, இவங்களோட வளர்ச்சியை தடுக்கவே முடியாதுன்ற மாதிரி இருக்காங்க. பாட்டம்ல இருக்க ஒரு 3 பேர் தான் வாரம் வாரம் போயிட்டு இருக்காங்க. நம்ம கரெக்டா பார்த்துட்டு இருக்கோம். போன வாரம் கூட நம்ம பார்த்தோம், பாட்டம்ல இருக்கவங்க தான் போனாங்க 2 பேரும். எஃப்ஜே அண்ட் ஆதிரி இவங்க 2 பேரும் தான் தொங்கிட்டு இருந்தாங்க, போனாங்க. அதுக்கு முதல் வாரம் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ரம்யா போறாங்கன்னு சொல்லிட்டு. பிரஜன் வந்து அவருக்கு ஓட்டுக்கள் இல்லை, அன்எக்ஸ்பெக்டடா போனாரு. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் விக்ரம் போறதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. ஆனா நிறைய பேரும் அதுதான் பேசிட்டு இருக்காங்க. மேபி டிஆர்பிக்காக கூட பண்ணலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் விக்ரம் வந்து சேவாவாரா, விக்ரம் பதிலாக வேற யாராச்சும் போனா நல்லா இருக்குமா, இல்ல உங்கள் மைண்ட்ல இருக்கும்ல இவங்க போனா நல்லா இருக்கும், விக்ரம் காப்பாற்றப்படணும், இல்ல விக்ரம் டாப் 5ல வரணும்னு சொல்லிட்டு. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த சீசன்ல வந்து டாப் 5ல பெண்கள் தான் அதிகமா இருக்க போறாங்க. வினோத்தை தவிர இன்னொரு ஆண் அப்படின்னு பார்க்கும்போது டிடிஎஃப் அடிக்கிறது யாரு, மேபி கமருதுனா யாராச்சும் அடிச்சாங்கன்னா உள்ள வரலாம். ஏன்னா அதுக்குமே சான்சஸ் இருக்காது. உங்களை பொறுத்த வரைக்கும் யார் வெளியில போக வாய்ப்பு இருக்கு? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.